ஆன விநாயகர் ஒற்றை கல்லால் புடைப்புச் சிற்பமாக செதுக்கப்பட்டவர். இருக்குமிடம் சேலம் அருகே உத்தம சோழபுரம். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இந்த அழகான விநாயகர் சிலை மண் மூடி போய் அதன் மேலே குப்பை கழிவு நீர்லாம் இருந்திருக்கு. அதாவது சேலத்தில் உத்தம சோழபுரம்னு ஒரு ஊர். அந்த ஊரில் கரபுரநாதர்னு ஒரு புகழ் வாய்ந்த சிவன் கோவில். அது திருமணி முத்தாறுங்கிற ஒரு ஆற்றங்கரையில் அந்த கோவில் இருந்திருக்கு. அந்த மக்கள் அன்றாடம் ஆற்றில் நீராடி விட்டு இந்த விநாயகரை வணங்கிட்டு தான் சிவனை போய் வழிபாடு செய்வாங்களாம். இதை சுற்றி தான் சித்திரை மாதம் புட்டு சுமக்கும் திருவிழா, புட்டுக்கு மண் சுமந்த திருவிழா மதுரையில் நடக்கிற மாதிரி இந்த ஊர்லேயும் நடத்துவாங்களாம். காலப்போக்கில் அப்படியே மண் மூடி போய் இந்த இது இருந்திருக்கு. ஆனால் மக்களுக்கு நினைவு இருந்திருக்கு, இங்கே ஒரு நாலு கால் மண்டபத்துக்குள்ளே விநாயகர் புடைப்பு சிற்பமாக இருக்காருன்னு. அதனால் இப்போ அதை பொக்ரைன் வச்சு அதை எல்லாம் சுத்தம் பண்ணி இந்த விநாயகரை எடுத்து திரும்ப அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளவு அழகான விநாயகர்! சேலம் உத்தம சோழபுரம் திருமணிமுத்தாறு கரையில் நான்கு கால் மண்டபத்தில் புடைப்புச் சிற்பம்.